வணக்கம். Redpix நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். முதலில் தமிழக செய்திகளை பார்ப்போம்.
சென்னையில் அரசு அச்சகத்தில் பயங்கர தீ விபத்து, லட்சக்கணக்கில் பொருட்கள் சேதம். டீசல் விலை உயர்வு, ஜெயலலிதா கண்டனம். தேசிய மாதிரி பள்ளிகளை தமிழகத்தில் அனுமதித்தால் கல்வி தனியார் மயமாகிவிடும், ராமதாஸ் எச்சரிக்கை. வாக்காளர் பட்டியலில் பெயர் திருத்தம், 22 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணையர் பிரவீன்குமார் தகவல். காமன்வெல்த் மாநாட்டை india புறக்கணிக்க வேண்டும், நடிகர் சரத்குமார் கோரிக்கை. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இரவு நேர கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிப்பு. சென்னையில் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயற்சி, 5 மாணவர்கள் கைது. இலங்கையில் தமிழர் உரிமை பெற காமன்வெல்த் மாநாட்டில் india பங்கேற்க வேண்டும், வெங்கையா நாயுடு பேட்டி. ஜெயலலிதா முன்னிலையில் சுகாதாரத்துறை அமைச்சராக டாக்டர் விஜயபாஸ்கர் பதவியேற்றார். கும்பகோணம் ஒழுகல்சேரியில் பட்டாசு தயாரிக்கும் போது நிகழ்ந்த வெடிவிபத்தில் 6 பேர் பலி. கோவை ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல்.
அடுத்து வருவது தேசிய செய்திகள்.
மிசோராம் சட்டமன்ற தேர்தல் 11 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி போட்டி. உருளைக்கிழங்கு அதிக விலைக்கு விற்றால் வழக்கு, வியாபாரிகளுக்கு மம்தா பானர்ஜி எச்சரிக்கை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இலவச மின்சாரம் கிடையாது, கெஜ்ரிவால் ட்விட்டரில் தகவல். சட்டசபை தேர்தல் நடக்கும் 4 மாநிலங்களில் நரேந்திர மோடிக்கு செல்வாக்கு அதிகம், தனியார் தொலைக்காட்சி தகவல். நரேந்திர மோடிக்கு பாதுகாப்பு அதிகரிப்பு, உளவுத்துறை எச்சரிக்கையால் நடவடிக்கை. பாட்னா குண்டுவெடிப்பு, தீவிரவாதி திடீர் மரணம். காமன்வெல்த் மாநாட்டில் பிரதமர் மன்மோகன் சிங் கலந்து கொள்வார், காங்கிரஸ் உயர்மட்ட குழு தீர்மானம். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் உளவு பிரிவு செயல்பட நவாஸ் உதவினார், முன்னாள் தூதர் உசேன் ஹக்கானி தகவல். பாரதிய ஜனதா கட்சியின் புகாரை அடுத்து ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் வழங்கியது. மூன்றாவது அணி அமைப்பது ஒரு வெட்டி வேலை, அருண்ஜேட்லி ஆவேசம். ஹைதராபாத் சிபிஐ நீதிமன்றத்தில் கிரிக்கெட் வாரிய தலைவர் சீனிவாசன் ஆஜர். உலகின் மிகப்பெரிய சிலையாக உருவாக உள்ளது சர்தார் வல்லபாய் பட்டேலின் சிலை. அத்வானி முன்னிலையில் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். பாட்னா குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற குஜராத் முதல்வர் நரேந்திர மோடி மீண்டும் பாட்னா நகர் செல்கிறார். விமான நிலையங்களை தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது, டி ராஜா எதிர்ப்பு. கன்னியாகுமரி அருகே இந்திய கடல் பகுதியில் அத்துமீறி மீன்பிடித்த இலங்கையைச் சேர்ந்த 24 மீனவர்கள் கைது. நாட்டின் தலைவிதியை தனிமனிதன் தீர்மானிக்க முடியாது, நேரடி விவாதத்திற்கு தயாரா? நரேந்திர மோடிக்கு கபில் சிபல் சவால்.
இனி வருவது உலக செய்திகள்.
சிரியாவில் ரசாயன ஆயுத உற்பத்தி சாதனங்கள் அழிக்கும் பணி தொடங்கியது. தென்னமெரிக்க நாடான சிலியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ஆஸ்திரேலியாவில் 70 ஆண்டுகளுக்கு பின்பு டெங்கு காய்ச்சலில் மக்கள் பாதிப்பு. கனடாவில் ரசாயன ஆலையில் வெடி விபத்து. மடோனாவின் இளமைகால நிர்வாண படங்கள் ஏலத்திற்கு வரவுள்ளன. மிஸ் ஏசியா பசிபிக் அழகி பட்டத்தை வென்றார் இந்திய பெண் ராணா. வெள்ளை மாளிகையின் உத்தரவுப்படியே ஒட்டு கேட்டோம், அமெரிக்க அதிகாரி தகவல். பிரான்சில் ஒரு நாளைக்கு 200 பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை. சிகாகோவில் 5 பேரை சுட்டுக் கொன்றவர் கைது. நெல்சன் மண்டேலாவை கொலை செய்ய முயற்சித்தவருக்கு 35 ஆண்டுகள் சிறை தண்டனை. மெடிக்கல் இன்சூரன்ஸ் பெறுவதற்கு தவறான ஆயுதங்களை சமர்ப்பித்த இந்திய டாக்டர் அமெரிக்காவில் கைது. பாகிஸ்தான் சிறையில் 400 இந்தியர்கள் இருக்கின்றனர். வடக்கு மாகாண தேர்தலில் எதிர்பார்த்த அளவு ஜனநாயகம் இல்லை, காமன்வெல்த் தேர்தல் கண்காணிப்பு குழு அறிக்கை. ஹாங்காங்கில் கடத்தப்பட்ட இந்தியர்கள் மூவர் விடுவிப்பு. இந்தியாவில் பயங்கரவாதத்தில் ஈடுபடுபவர்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவு, அமெரிக்க இராணுவ நிபுணர் தகவல்.
தொடர்ந்து வருவது cinema செய்திகள்.
அஜித்தின் ஆரம்பம் வெளியானது, களை கட்டியது தலையின் தீபாவளி. அஜித்தின் ஆரம்ப படத்திற்கு பேனர் வைத்தனர் விஜய் ரசிகர்கள். ரசிகர்கள் விரும்பும் நல்ல படத்தை கொடுத்தால் 1000 கோடி ரூபாய் கூட வருமானம் கிடைக்கும், கமல் நம்பிக்கை. விஸ்வரூபம் இரண்டாம் பாகம் ட்ரெய்லர் கமலின் பிறந்த நாளான நவம்பர் 7ஆம் தேதிக்கு வெளியிடப்பட உள்ளது. தெலுங்கு ரீமேக் படத்தில் நடிக்க அதிக ஆர்வம் காட்டுகிறார் விஜய். ஆக்ஷன் வேடங்களில் நடிக்க நமிதாவிற்கு ஆசை. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் இருக்கும் பேரறிவாளன் எழுதிய கதை சினிமாவாக உருவாகிறது. தனது வளர்ப்பு மகளை நடிகராக்கினார் Balu Mahendra. Santhanam, Gnanavel Raja, AM Ratnam, RB Chowdhury வீடுகளில் வருமான வரித்துறை திடீர் சோதனை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு tamil மற்றும் கன்னடத்தில் தயாராகும் ஒரு திகில் படத்தில் நடிக்கிறார் நடிகை ஷெரின். சினிமாவுக்கு குட் பை சொல்லிவிட்டார் ரிச்சா, படிப்பை தொடரப்போவதாக தகவல். லண்டன் சர்வதேச திரைப்பட விழாவில் பரதேசி திரைப்படத்திற்கு 2 விருதுகள் கிடைத்துள்ளன. உத்தம வில்லன் படத்தில் கமலுக்கு ஜோடி சேர்கிறார் காஜல் அகர்வால். கதாநாயகி விஷயத்தில் தலையிட மாட்டேன், விஜய் சேதுபதி பேட்டி.
மீண்டும் புதிய செய்திகளுடன் நாளை சந்திப்போம். வணக்கம்.
புதுசாக ஆரம்பிச்சிருக்கும் tamil.com என்னோட வாழ்த்துக்கள்.
புதிதாக ஆரம்பித்திருக்கும் tamil.com இணையதளத்திற்கு என்னுடைய இனிய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Tamil.comக்கு என்னுடைய personal wishes. I wish them all the best.
புதிதாக துவங்கப்பட்டுள்ள tamil.com இணையதளம் பெருவெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
Best wishes to all the tamil.com viewers.
Hi, this is Sridevi. All the best to tamil.com.
புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற tamil.comக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய நல்ல செய்திகளை எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல செய்திகளை மட்டும். நன்றி.